கிறிஸ்துவுக்குள் பிரியமான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, உங்கள் யாவருக்கும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்போடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக நம்முடைய திருமண்டலமானது நீதியரசர் ஜோதிமணி என்பவர்களால் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனானது செய்யப்பட்டு வருகிறது. உங்கள் யாவருக்கும் தெரியும், கடந்த மே மாதம் அன்றும் எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் எங்கள் நான்கு குருவானவர்கள் மேல் சில குற்ற பலிகளை சுமத்தி தேவையில்லாத வழக்குகளை எங்கள் மேல் பதிவிட்டு எங்களை பணியிடை நீக்கம் செய்தார்கள். அப்பொழுதும் நாங்கள் பொறுமையாக காத்திருந்தோம். இன்னுமாக அந்த நேரத்தில் நாங்கள் ஜோதிமணி அவர்களை மீண்டுமாக அணுகும் பொழுது அவர்கள் சொன்ன காரியங்கள், உங்கள் பணியிடை நீக்கமானது என்னால் உண்டாக்கப்பட்டதல்ல, ஒரு சிலர் உங்களை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று எனக்கு ப்ரெஷர் தருகிறார்கள் என்று சொல்லி, மேலும் உங்களுக்கு நாங்கள் ஒரு குழுவை அமைத்து அதில் நாங்கள் உங்களுக்கு விளக்கம் கேட்போம் என்று சொல்லி எங்களுக்கு அநேக நேரம் எங்களை அலக்களித்தார்கள். அந்த குழுவை அமைத்தார்கள். நாங்கள் விளக்கம் கொடுத்தோம். அந்த குழுவிலும் விளக்கம் முடிவானது ஏற்பட்டப்பட்டது. எந்த ஒரு தவறும் இவர்கள் செய்யவில்லை. அந்த காணொளியிலும் நாங்கள் யாரையும் யாரையும் தாக்கவில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு காரியமாக இருந்தது. ஆனால் நடந்தது என்ன? ஒரு சில தலைவர்களின் காழ்ப்புணர்ச்சியினால் எங்களோடு எங்கள் மேல் தவறான ஒரு சிந்தையோடு இன்னுமாக யூடியூபர்ஸ் வழியாக எங்களை தப்பான ஒரு சிந்தனைக்குள்ளாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் பொய்களை சொல்லி எங்கள் மேலுள்ள அவமரியாதையாக எங்களை பரப்பினார்கள். இப்போ கடந்த நாட்களிலும் நம்மளுடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு பேராயர் மூலமாக மாடரேட்டர் கமிஷனரியாக வந்த ஐசக் வரப்பிரசாத் ஐயா அவர்களை நாங்கள் சந்தித்த பொழுது எங்களுடைய குறைகளை நாங்கள் அவர் முன்னதாக வைத்த பொழுது அவர்கள் சொன்ன ஒரு காரியங்கள், உங்களை குருவானவர்களை சஸ்பெண்ட் செய்வதற்கும் குருவானவர் மேல் எந்த ஒரு காரியங்களை எடுப்பதற்கும் அது பேராயருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு என்று எங்களுக்கு மீண்டுமாக எங்களுடைய பணியினை தொடர்வதற்கும் ஊழியத்தை தொடர்வதற்கு அவர்கள் எங்களுக்கு அணுகுமுறை செய்து கொடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது உங்கள் யாவருக்கும் தெரிந்த ஒரு காரியம், கடந்த பத்து நாட்களுக்கு முன்பதாக மீண்டும் ஜோதிமணி அவர்கள் இந்த நிர்வாகத்துக்கு வந்த பின்பு ஒருதலைபட்சமாக எங்களை மீண்டும் இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இப்பொழுதும் நாளை நடைகிற இந்த எலெக்ஷனிலும் நாங்கள் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது என்பதை அவர்கள் முன்னோட்டமாக வைத்து எங்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். நாங்கள் கேட்பது என்னவென்றால், ஒரு பேராயருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை இவர்கள் எப்படியாக தன்னிச்சையாக கையில் எடுக்க முடியும் என்று அவர்கள் கேட்கும் பொழுது அவர் சொல்வது என்ன என்றால், பேராயர் இங்கே கிடையாது, நான் எடுப்பதான் முடிவு என்பதை அவர் சொல்லுகிறார். ஆனால் அவர் அனுப்புகிற எல்லா தகவல்களிலும் அவர் தன்னுடைய எடுக்கிற தீர்மானத்தையும் பேராயர் அவர்களுக்கு காப்பி டு லெட்டர் வைத்து தான் அவர் எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறார். எனவே திருச்சபை மக்களே, நன்றாக நீங்கள் ஜெபியுங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள். நாளை தினத்தில் உங்கள் சேகரங்கள் நடக்கிற எல்லா தேர்தல் காரியத்திலும் நீங்கள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது. அநேகர் சொல்கிறீர்கள், இல்லை இவர்கள் தவறு அவர்கள் தவறு என்று. இல்லை, ஏதோ ஒரு தல பட்சத்தில் ஒரு நிர்வாகியாக இருக்கிற ஜோதிமணி அவர்கள் ஒரு சில நபர்களை அவர்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு சில காரியத்தை செய்து வருகிறார்கள். எனவே குருவானவராக இருக்கிற நாங்கள் இதை கண்டிப்பாக எந்த நிலைமையிலும் இதை கண்டிப்பதற்கும் கண்டனத்தை தெரிவிப்பதற்கும் நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் எங்கோ ஒரு மனிதர் எங்கோ இருந்து வந்து இங்கே திருச்சபையானது பல மிஷினருடைய இரத்தத்தின் சம்பாத்தியமாக உருவாக்கப்பட்ட ஒரு திருச்சபையாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் அவர் தன்னிச்சையாக செயல்பட்டு நம்முடைய சபை மாண்பு, இன்னுமாக கிறிஸ்தவத்தின் மாண்பை அநேகத்தை என்ன செய்து வருகிறார், கெடுத்து வருகிறார். இதற்கு ஒரு சில குருவானவர்கள், ஒரு சில தலைவர்கள் இதற்கு என்ன செய்கிறார்கள், உடன் போகிறார்கள். தலைவர்கள் என்றால் நீங்கள் எதிர்பார்த்தபடி அல்ல, அவர்களுக்கு தேவை பதவி, இன்னுமாக அவர்களுக்கு தேவை தன்னுடைய ஏதாவது ஒரு ஆதாயம் என்று ஒரு சிலர் இந்த திருமண்டலத்தை குறிவைத்து அதற்கென்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நான் முன்கூட்டி வைக்கிறேன். இன்னும் இந்த டிஎஸ்எஃப் அணியானது கடந்த மூன்று வருடம் நன்றாகவே இந்த திருமண்டலத்தை அவர்கள் செப்பனிட்டு சரியான காரியங்களை அவர் முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள். திருமண்டல அலுவலகமானது கட்டப்பட்டு இருக்கிறது, அநேக வளர்ச்சி பணியானது செய்யப்பட்டு இருக்கிறது. எனவே தொடர்ந்து நம்மளுடைய இந்த திருமண்டலமானது நல்வழியில் நல்ல வழியில் வளருவதற்கு திருச்சபையின் பிள்ளைகள் நீங்கள் ஜெபிக்க முடியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.